Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். உங்களை பார்க்கிறதுல மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை ஆஹ் உபாகமம் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு, Deuteronomy chapter nine verse twenty one. உங்கள் பாவ கிரியையாகிய அந்த கன்றுக்குட்டியை நான் எடுத்து அக்கினியில் எரித்து அதை நொறுக்கி தூளாய் போக மட்டும் அரைத்து அந்த தூளை மலையிலிருந்து ஓடுகிற ஆற்றிலே போட்டு விட்டேன். பாருங்க, பாவ கிரியாகி அந்த கன்றுக்குட்டியை, உங்களையும் ஆண்டவரையும் பிரிக்கிற பாவ கிரியைகளை எடுத்து அக்கினியில போட்டு இன்றைக்கு எரிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. அது தூளாய் போடு மட்டும் அரைத்து அது தூளை மலையிலிருந்து ஓடுகிற ஆற்றிலே போட்டு விட்டேன். நம்மள ஆண்டவரை விட்டு நம்மை பிரிக்கக்கூடிய எந்த காரியமா இருந்தாலும் அது அக்கினியிலே போடப்படட்டும். ஆண்டவரையும் உங்களையும் பிரிக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எது தேவனை விட்டு விலக செய்கிறது, தேவனுடைய பரிசுத்த ஜீவியத்தை விட்டு விலக செய்கிறது, தேவனுடைய சாட்சியை விட்டு விலக செய்கிறது, தேவனுக்கு விரோதமாய் கோபத்தை மூட்டுகிறது, அவைகளை எடுத்து அக்கினியில போட்டு எரித்து விடுவோம். ஏய் சத்துருவே, நீ என்னை விழ வைத்தாயோ, உன்னை கர்த்தர் அக்கினியிலே போடுவாராக. எந்த சத்துரு விழ வைத்தானோ அவனை கர்த்தர் அக்கினியில போட்டு எரிப்பாராக. இன்றைக்கு விழாதபடிக்கு நிற்க கர்த்தர் நமக்கு பலன் கொடுப்பாராக. விழாதபடிக்கு தேவனுடைய சித்தத்தை செய்ய நடக்க கர்த்தர் கிருபை தருவாராக. எந்த சத்ரு நம்மை தொடாதபடிக்கு கர்த்தர் காத்துக்கொள்ள கிருபை தருவாராக. அந்த கன்றுக்குட்டியை அக்கினில போட்டு, பொன்னினால் செய்யப்பட்ட கன்றுக்குட்டியை அக்கினில போட்டு சுட்டெரித்து தூளை எடுத்து மலை உச்சிக்கு போய் ஆற்றிலே அதை தூக்கி எறிந்து, அதை எந்த அளவுக்கு அப்போ கர்த்தர் கோபப்பட்டிருப்பார்னு பாருங்க. எந்த அளவுக்கு ஆண்டவர் வருத்தப்பட்டிருப்பார்னு பாருங்க. நம்ம லைஃப்ல ஆண்டவர் மனசு வருத்தப்படுத்துற மாதிரி எந்த காரியம் நடக்காதபடிக்கு கர்த்தர் காப்பாராக. பரலோகம் திறந்திருக்கிறதை நான் காண்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். இந்த பார்த்து கொண்டிருக்கிற சகோதரர் ஹரி, உங்க மேல ஒரு கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். தேவனுடைய கரம் உங்களை ஆட்கொள்ளுகிறதை பார்க்கிறேன். வெட்கப்பட்ட இடத்துல கர்த்தர் தலை உயர்த்தும்படிக்கு உங்களுக்கு வாசலை திறக்கிறார். பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். காலில் இருக்கிற புண்கள், பலவீனத்தோடு இருக்கிற யார் இயேசு தொட்டு சுகமாக்குறார். இப்பொழுது எல்லா சிறையிருப்பை மாற்றுகிறார். யார் சிறைச்சாலையில இருந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்கீங்க, அவங்களுடைய குடும்பத்துல கர்த்தர் அவங்க குடும்பத்துல செய்யற மிராக்கிள பார்க்க போறீங்க. வானம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசு நாமத்தில் அற்புதத்தை காண்பீர்கள். Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless.